ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதம் ஐம்பது. சிருஷ்டோ தைத்யேன சுமகான் வக்னிஹி ஸ்வசன சாரதி சாம்வர்த்தக இவாத்யுக்ரோ விபுத துவஜினீம் அதாக். One by one meaning. சிருஷ்ட உண்டாக்கப்பட்ட, தைத்தியன அசுரனால், பலிமகாராஜா, சுமகான் பயங்கர அழிவை ஏற்படுத்தக்கூடிய, வக்னி ஒருத்தி, ஸ்வசன சாரதி வேகமான காற்றினால் ஏந்தி செல்லப்பட்ட, சாம்வர்த்தக அழிவு காலத்தில் தோன்றும் சாம்வர்த்தகம் எனப்படும் நெருப்பு, இவ அதை போலவே, அதி மிகவும், உக்ர பயங்கரமான, விபுத தேவர்களின், துவஜனி வீரர்களை, அதாக் எரித்து சாம்பலாக்கியது. டிரான்ஸ்லேஷன். பலி மகாராஜாவால் உண்டாக்கப்பட்ட அழிவை விளைவிக்கக்கூடிய பயங்கரமான நெருப்பு ஒன்று தேவ வீரர்கள் அனைவரையும் எரிக்கத் துவங்கியது. வேகமான காற்றுகளுடன் சேர்ந்த இந்த நெருப்பு அழிவு காலத்தில் தோன்றும் சாம்வர்த்தக நெருப்பைப் போல அதிபயங்கரமானதாக காணப்பட்டது. பதம் ஐம்பத்தி ஒன்று. ததக சமுத்திர உத்வேலக சர்வதக பிரத்யத்ருஷ்யத பிரசண்டவாதைர் உத்தூத தரங்க ஆவர்த்த பீக்ஷண. One by one meaning. தத அதன் பிறகு, சமுத்திர கடல், உத்வேல கிளர்ச்சியடைந்து, சர்வத எல்லா இடங்களிலும், பிரத்யத்ருஷ்யத எல்லாருடைய கண் முன்னும் தோன்றியது, பிரசண்ட பயங்கரமான, வாதை காற்றுகளால், உத்தூத சலனமடைந்த, தரங்க அலைகளின், ஆவர்த்த நீர்ச்சுழலும், பீஷண கொடிய. டிரான்ஸ்லேஷன். அதன் பிறகு சுழற்காற்றினால் சலனமடைந்த நீர்ச்சுழல்களும் கடல் அலைகளும் கொடூரமான ஒரு வெள்ளப்பெருக்குடன் எல்லா இடங்களிலும் எல்லோருடைய கண் முன்னாலும் தோன்றியது. பதம் ஐம்பத்தி இரண்டு. ஏவம் தைத்யைர் மகாமாயைர் அலக்ஷ்ய கதிபீரணே ஸ்ருஜ்யமானாசு மாயாசு விஷேதுஹு சுரசைனிகா.
Word by word meaning. ஏவம் இவ்வாறாக, தைத்தியை அசுரர்களால், மகாமாயை மாயாஜாலத்தை உண்டாக்குவதில் நிபுணர்களான, அலட்சிய கதிபி ஆனால் கண்ணுக்கு தெரியாத, ரணே சண்டையில், சிருஜ்யமானாசு மாயாசு இத்தகையதொரு மாயாஜால சூழ்நிலையை உண்டாக்கியதால், விஷேது வருத்தமடைந்தனர், சுர சைனிகா தேவ வீரர்கள். டிரான்ஸ்லேஷன். கண்ணுக்கு புலப்படாத அசுரர்கள் மாயாஜால வித்தைகளில் நிபுணர்கள் ஆவார்கள். அவர்களால் இத்தகைய மாயாஜாலமான சூழ்நிலையை உருவாக்கப்பட்ட போது தேவர்களின் வீரர்கள் மிகவும் வருத்தமடைந்தார்கள். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் பத்து தேவாசுரர்களின் போர் என்னும் தலைப்பில் பதங்கள் ஐம்பது, ஐம்பத்தி ஒன்று, ஐம்பத்தி இரண்டுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.